அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா? காலை வேலைகள்லாம் முடித்து சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி காலையில் எனக்கு காலை பொழுது காலை மூன்றரை மணிக்கெல்லாம் தொடங்கிடுச்சுங்க. இன்றைக்கி பஞ்சமி திதி காலையில் ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் ஆரம்பிக்குது. இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுனால நேத்தியே முன்னேற்பாடாக பூஜைக்கு வேண்டிய பொருளெல்லாம் வாங்கி வச்சுட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிக்கெல்லாம் ஒரு சர்க்கரை பொங்கலை செஞ்சு சாமியை நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் வணங்கி வழிபாடு முடிச்சிட்டேங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பஞ்சமி திதி, அதுவும் ஆஷாட நவராத்திரியில் வர வளர்பிறை பஞ்சமி வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. என்ன பொருள் உங்களுக்கு கையில் கிடைக்குதோ அதை வச்சு அம்மனுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணி விளக்கேற்றி தவறாமல் வழிபாடு முடிச்சிருங்க. இன்றைய அதிகாலை வாராகி அம்மன் வழிபாடு ரொம்ப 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 சிறப்பாக முடிஞ்சுதுங்க. சகஸ்ரநாமம் சொல்லி மாதுளம்பழம் அர்ச்சனை பண்ணி ரொம்ப திருப்தியாக இருந்தது. நீங்களும் வீட்டில் காலையில் செய்ய முடியல அப்படின்னாலும் சாயந்தர நேரத்தில் கண்டிப்பாக செய்யுங்க. காலை பூஜை வேலை அஞ்சரைக்கே முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறதுனால சரி அடுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ரெஸ்ட் எடுத்து ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு பிள்ளைங்களுக்கு மதிய சாப்பாடாக தக்காளி சாதம் செஞ்சேங்க. காலை சாப்பாடு இட்லியும் தேங்காய் சட்னியும், கொஞ்சம் சர்க்கரை பொங்கல் இருந்தது இல்லைங்களா நைவேத்தியம் பண்ணது, அது கொஞ்சோண்டு சாம அரிசி கஞ்சி, அவ்வளவுதாங்க இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு காலை உணவும் மதிய உணவும். இந்த காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கங்க. நானுமே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு முடக்கத்தான் வாங்கியிருந்தேன், அதையுமே ஆஞ்சி வச்சுட்டேன். நான் முடக்கத்தான் வாங்கினேன், பின்னாடியே பிரண்டையும் வந்துடுச்சு கூடவே. எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. இனி அதை வந்து எடுக்கணும், தோல் உரிக்கணும். அதெல்லாம் இப்போதைக்கு செய்கிற மாதிரி இல்லை. அடுத்து கொஞ்சம் ரெஸ்ட்டு. துணி வாஷிங் மிஷினில் ஓடுது, அதை கொண்டு போய் மாடியில் காய போட்டு காய வச்சு எடுத்து அதை வச்சுட்டு இன்றைக்கி மதிய சாப்பாடு அதே தக்காளி சாதம் தான் எங்களுக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.